Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு வெண்ணிலாவை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னால் தானே வெண்ணிலா உனக்கு இந்த நிலமை அப்படின்னு சொல்லி எங்கள் காவேரி வந்து எங்க என்னங்க இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்காக அழுவுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை காவேரி, வெண்ணிலா எவ்வளோ ஒரு நல்ல பொண்ணு தெரியுமா, அவளை மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் அவளுக்கு இப்படி ஒரு நிலமை, அது என்னால் தான். அவங்க அப்பா அம்மா மேலேருந்து இப்போ வெண்ணிலா இந்த நிலமையில இருக்கிறத பார்த்தா அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. எல்லாமே என்னால் தானே காவேரி, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவளுக்கு கூடிய சீக்கிரமே அவளுக்கு குணமாகணும், அவளுக்கு ஒரு நல்ல லைஃப்பை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாக போகுது. இப்போ விஜய் வந்து நல்ல லைஃப்பை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவர் வாழ்க்கை கொடுப்பாரா இல்லை வாழ்க்கையே அவளுக்கு வேற ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரிக்கு குழப்பமாகவே இருக்குது. ஆனால் நம்ம விஜய் வந்து போதையில் தடுமாறுறாரு. ஆனால் நம்ம விஜய் என்ன நினச்சி சொல்லியிருப்பாருன்னா, கண்டிப்பாக நம்ம வெண்ணிலாவுக்கு ஒரு நல்ல லைஃப்பை அமைச்சு கொடுப்பேன் அப்படின்றத, நல்லா லைஃப் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் சொன்னதுனால இங்கே காவேரி ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க. அதுக்கப்புறம் சரி விஜய் வந்து நிறையவே போதையில் இருக்கிறதுனால நம்ம காவேரி வாங்க விஜய் நீங்கள் கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை காவேரி, நான் வெண்ணிலா கூடவே இருந்து அவளை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலாவை படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க பக்கத்துலேயே போய் உட்காந்துக்கிறாங்க. உட்காந்து வெண்ணிலாவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம காவேரி எத்தனை டைம் நம்ம விஜயை கூப்பிட்டுமே இங்கே நம்ம விஜய் வந்து வரமாட்டேன், நான் வெண்ணிலா கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடிச்சி அங்கே போய் உட்காந்துருக்கிறாரு. இங்கே நம்ம காவேரியோ ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, நம்ம கூட்டுமே வரலையே, அதுவும் இல்லாமல் நிறையவே ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காரு இவர் அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க நம்ம காவேரி மனசுக்குள்ளவே. அப்போ தான் தாத்தா வராங்க. தாத்தா இருந்துட்டு என்னம்மா காவேரி தூங்காமல் இங்கே நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை தாத்தா, விஜய் வந்து நிறைய குடிச்சிருக்காரு, அவரை தூங்க வைக்கலான்னு பார்த்தா அவர் வரமாட்டேங்கிறாரு, வெண்ணிலா பக்கமே இருக்க நான் அப்படின்னு சொல்லிட்டு போய் வெண்ணிலா பக்கம் உட்காந்துட்ருக்காரு. நைட் ஃபுல்லாக இப்படியே உட்காந்துருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி விடுமா, அவன் இருந்துட்டு போக போகிறான், என்ன ஆக போகுது விடு, அவள் உட்காந்துட்டு இருக்கட்டும், அவனுக்கு தூக்கம் வரப்போ வந்து அவனே தூங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கிளம்பிடுறாங்க. எங்கள் காவேரியோ பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன நம்ம கூப்பிட்டு வரவே வரல, வெண்ணிலா பக்கத்துலேயே உட்காந்துட்ருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்துட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் கங்காக்கா கூட எத்தனையோ டைம் சொன்னா, ஆனால் நான் தான் வெண்ணிலாவை யார் பேச்சையும் கேட்காம கூட்டிகிட்டு வந்துட்டேன், இப்போ நான் தான் அவஸ்தைப்பட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் நம்ம காவேரி வந்து அவங்க பண்ண தப்பை வந்து உணர்றாங்க.
இதுக்கப்புறம் நம்ம காவேரிக்கு வந்து ரொம்பவே டவுட்டு தான். கண்டிப்பாக நம்ம இந்த வீட்டில் இருக்க மாட்டோம், விஜய் வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவார், அவரோட வாழ்க்கையிலேருந்தே நம்மளை தூக்கி போட்டுருவார் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சாப்பிடாம கூட போயிட்டு அவங்க ரூமில் படுத்து தூங்குறதுக்காக போகிறாங்க. ஆனால் நம்ம காவேரிக்கு தூக்கமே வரதில்லை. ஏன்னா விஜய் வந்து வெண்ணிலா ரூம்லேயே தான் அவங்க பக்கத்துலேயே உட்காந்துட்ருக்காங்க, கூப்பிட்டுமே வரவே வரல. அதனால் நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம கங்காவும் இங்கே குமரன் கிட்ட ரொம்பவே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. வேறு யாரும் எந்த பொண்ணு கூடயே நல்லா ஊரை சுற்றிட்டு வராங்க இப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் வந்து மறுநாள் காலையில் ஷூட்டிங் போகிறாங்க. ஷூட்டிங் போயிட்டு அங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு படத்தில் ஹீரோ ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு உங்களுக்கு குமரன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டைரக்டர் சொல்கிறாங்க. இங்கே நம்ம குமரன் வந்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமரன் பேசுனது எல்லாமே டிவியில் டெலிகாஸ்ட் ஆகுது. அதை வந்து நம்ம கங்கா பார்க்குறாங்க. நம்ம கங்காவுக்காக குமரன் வந்து எவ்வளோ தூரம் பேசியிருக்காரு, அவங்களுக்காக தான் அந்த ஃபீல்டுக்கே போயிருக்காரு, நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக அப்படின்னு சொல்லி நம்ம குமரன் என்னெல்லாம் பேசினாரோ அது எல்லாமே டிவியில் டெலிகாஸ்ட் ஆகுது. அதை வந்து கங்கா பார்த்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டிக்கிட்ட கூட்டு காட்டுறாங்க. பாட்டி இங்கே பாரு உன் பேரனை எப்படியெல்லாம் பேசி வச்சிருக்காருன்னு, ஆனால் நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்பவே பெருமைப்படுறாங்க. அப்போ தான் நம்ம குமரன் வந்து வீட்டுக்கு வராங்க. குமரன் வந்ததுமே நம்ம கங்கா ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஏங்க எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் குமரன் இருந்துட்டு, கங்கா நீ என்னை சந்தேகப்பட்டு நான் வேறு எந்த பொண்ணு கூடயாச்சும் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ பதட்டப்படுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிக்குது கங்கா. ஏன்னா என்னை உனக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லிட்டு உன்னை நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் கங்கா. இன்னைக்கு எனக்காக நீ வந்து எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுறது, நோட் பண்ணுறது, என் மேலே நீ அவ்வளோ லவ் வச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கங்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரன் சொல்கிறாங்க. அதுக்காக என்ன இப்படியெல்லாம் பயன்படுத்துவீங்களா? நீங்கள் வேறு எந்த பொண்ணு கூடயே ரீல்ஸ் பண்ணி எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு, நீங்கள் தப்பான வழியில் எது போயிடுவீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாகவேங்க எனக்கு சொல்லப்போனால் பொசசிவ்னே சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இங்கே கங்கா சொல்கிறாங்க. குமரனுமே ரொம்ப சந்தோஷமாகவும் நம்ம கங்கா கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம குமரனுக்கும் நல்ல ஒரு பட வாய்ப்பு கிடைச்சிருச்சு. இனிமேல் குமரனுமே மென்மேலும் உயர போகிறாங்க. நம்ம கங்காவை வசதியாக பார்த்துக்க போகிறாங்க. இன்னொரு சைடு நம்ம விஜய் வெண்ணிலா முகத்தவே பார்த்து, என்னை மன்னிச்சிடு வெண்ணிலா, என்னை லவ் பண்ண ஒரே காரணத்துக்காக நீ எவ்வளோ பெரிய தண்டனை அனுபவிச்சுட்ருக்க. உன் அப்பா அம்மாவை இழந்து, உன் சுயநினைவை இழந்து, நீ யாருன்னே உனக்கு தெரியாதுன்ற அளவுக்கு நீ அந்த ஒரு மோசமான நிலைமையில இருக்க. எல்லாத்துக்குமே நான் தான் காரணம் வெண்ணிலா. கண்டிப்பாக உன்னை பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துடுவேன் வெண்ணிலா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிற வெண்ணிலா கிட்டே இங்கே நம்ம விஜய் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம விஜய்க்கு வந்து பயங்கரமாக போதையில் இருக்கிறதுனால பழைய நினைவு எல்லாத்தையுமே ரீகால் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம வெண்ணிலா கூட எப்படியெல்லாம் ஊர் சுற்றினாரோ, அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோலாம் சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்றத எல்லாத்தையுமே ரீகால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நினப்புலேயே அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்கிற நேரத்தில் தான் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனாங்க. அந்த டைமில் அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோலாம் கனவு கண்டு வச்சுருந்தாங்க. அந்த நினப்புலையே இங்கே நம்ம வெண்ணிலாவுக்கு தாலி கட்டுறதுக்காக தாலி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வெண்ணிலா கழுத்தில் கட்ட போகிறாங்க. இங்கே நம்ம காவேரி யதார்த்தமாக விஜய் தூங்கிட்டாரா முழிச்சிக்கிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக வராங்க. இங்கே நம்ம விஜயோ வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்டுறதுக்காக போகிறாங்க. உடனே நம்ம காவேரி ரொம்பவே பதட்டமாக, ஏங்க என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கூப்பிடுறாங்க நம்ம விஜயை. விஜய்க்கு ரொம்பவே தடுமாற்றமாக இருக்குது. அவருக்கு போதையில் என்னமே தெரியல. ரொம்பவே ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு ரொம்பவே போதையில் இருக்கிறதுனால வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்ட போகிறாங்க. அப்போ நம்ம என்ன காரியம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன காவேரி, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? ஏன் வெண்ணிலா, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அதுக்காக தான் நான் அவளை லவ் பண்ணி இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்கேன், வேற எதுக்காக வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போதையில் உளர்றாரு. எங்கள் காவேரிக்கு ரொம்பவே மன கஷ்டமாக போகுது. எங்கள் காவேரி கத்தனை கத்தில் தாத்தா பாட்டி எல்லாருமே ஓடி வராங்க. எங்கள் தாத்தா இருந்துட்டு விஜய் கையில் தாலி இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. டேய் விஜய், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படி. இல்லை தாத்தா, வெண்ணிலாவும் நானும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உளர்றாரு. எங்கள் பாட்டி இருந்துட்டு, அச்சோ குடிச்சிருக்கியாடா, குடிச்சிட்டு நீ இப்போ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கியே, அவனுக்கு நினைவே இல்லை காவேரி, அதனால தான் அவன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், எதுக்காக நீ பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் காவேரிக்கு என்ன பேசுறதுனே தெரியல, வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி தாத்தா எல்லாருமே விஜயை கூட்டிகிட்டு வந்து அவங்க ரூமில் படுக்க வைக்கிறாங்க. விஜயும் கொஞ்ச நேரத்தில் தூங்கிடுறாங்க. இங்கே நம்ம காவேரி பயங்கரமாக உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அக்ரிமெண்ட்டும் முடிய போகுது, டிவோர்ஸ் பேப்பர்லேயும் விஜய் வந்து கையெழுத்து வாங்கிட்டாரு, இதுக்கப்புறம் நமக்கு இந்த வீட்டில் இடம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. விஜய், முன்னாடி ஃபஸ்ட்லலாம் நம்ம லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாமல் இருக்கலாம், ஆனால் நடுவில் உங்களை நான் ரொம்ப லவ் பண்ணேன், இதுக்கப்புறம் நீங்கள் இல்லாமல் நான் எப்படி வாழ போகிறேன்னு எனக்கு சுத்தமாக தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிக்கிட்டு இருக்க விஜய் முன்னாடி பேசிக்கிட்டு இருக்காங்க எங்கள் காவேரி. சரிங்க, நீங்கள் வெண்ணிலா கூட சந்தோஷமாக இருங்க, நான் உங்களை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி ஒரு முடிவு, தப்பான முடிவு எடுத்துடுறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து நிறைய ட்ரிங்க்ஸ் பண்ணி இருக்கிறதுனால போதையில் ஏதோ தெரியாமல் அந்த மாதிரி பண்ணிட்டாரு. ஆனாலுமே அது வந்து நம்ம காவேரிக்கு ரொம்பவே ஹர்ட் ஆயிடுச்சு. அதனால் நம்ம காவேரி விலகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. மறுநாள் காலையில் நம்ம விஜய் எழுந்திரிச்சு காவேரியை தேடுறாங்க. காவேரி வந்து வீட்டுக்குள்ளே இருக்கவே இருக்கிறதில்ல. வீடு ஃபுல்லாக தேடிட்டு அதுக்கப்புறம் சாரதா வீட்டுக்கு போய் தேடி பார்க்குறாங்க. இல்லைப்பா காவேரி இங்கே வரலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி தேடி நம்ம விஜய் வந்து அங்கங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. காவேரி கூடிய சீக்கிரமே கிடச்சிடணும். நம்ம காவேரி மனசுக்கு புரிகிறபடி நம்ம விஜய் வந்து உன்னை மட்டும்தான் நான் லவ் பண்ணுறேன், நான் அந்த அக்ரிமெண்ட் பேப்பரை கூட கிழிச்சு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி முன்னாடி அக்ரிமெண்ட்டை கிழிச்சு போடணும், காவேரியும் நம்ம விஜயும் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. நம்ம வெண்ணிலா வந்து கூடிய சீக்கிரமே க்யூர் ஆகிட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும், கூடிய சீக்கிரமே அந்த வீட்டை விட்டு வெண்ணிலா போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி ஃபஸ்ட்டு இந்த ராகினியை நம்ம விஜய் வந்து 2 அடி கொடுத்து வீட்டை விட்டு துரத்துனாதான் கண்டிப்பாக காவேரி வாழ்க்கையும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.